எப்பவாச்சும் இப்படி நடந்திருக்கா உங்களுக்கு? ஒரே ஒரு சிப்ஸ் சாப்பிடலான்னு பாக்கெட்டை பிரிப்பீங்க, ஆனா கொஞ்ச நேரத்துல பார்த்தா பாக்கெட் மொத்தம் காலியா இருக்கும். ஐயோ, எப்படி இது எல்லாத்தையும் சாப்பிட்டோன்னு ஒரு குற்ற உணர்ச்சி வரும். நீங்க மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இது நடந்திருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை பத்தி தான் நம்ம இன்னைக்கு விலாவாரியா பார்க்க போறோம்.
இந்த மாதிரி உணவுகள் நம்மள எப்படி அதுக்கு அடிமையாக்குதுன்னு தெரிஞ்சுக்க நாம ஒரு நாலு விஷயத்த ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல இது எப்படி ஒரு வடிவமைக்கப்பட்ட ஏக்கம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம மூளைக்குள்ள நடக்கிற டோபமைன் ஸ்க்ரோல் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் மாயமாகும் கலோரிகள்னு ஒரு தந்திரம் இருக்கு, அது என்னன்னு பார்க்கலாம். கடைசியா இதெல்லாம் சேர்ந்து நம்ம சாப்பாட்டு பழக்கத்தையே எப்படி மாத்தி அமைச்சிருக்கன்னு அலசி ஆராயலாம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். உருவாக்கப்பட்ட ஏக்கம். நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இது உங்க மன உறுதியோட பிரச்சனை இல்ல. இது முழுக்க முழுக்க அந்த உணவோட புத்திசாலித்தனமான வடிவமைப்பு. ஆமாங்க, தப்பு உங்க மேல இல்ல, சாப்பாட்டு மேலதான்.
மறுபடியும் இந்த கேள்வியை யோசிச்சு பாருங்க. நீங்க அறியாமலேயே ஒரு முழு சிப்ஸ் பாக்கெட்டையும் காலி செஞ்சிருக்கீங்களா? இதுக்கு நம்மள பலரோட பதில் கொஞ்சம் வெக்கத்தோட ஆமாம்னு தான் இருக்கும். ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
இங்கதான் அசல் விஷயமே இருக்கு. இது உங்க மன உறுதியில இருக்கிற குறைபாடு கிடையவே கிடையாது. இது ஒரு இன்ஜினியரிங் தந்திரம். ஆமா, இந்த உணவுகள் உங்களை இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு சாப்பிட வைக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இதுக்கு அறிவியல்ல ஒரு பேரும் வச்சிருக்காங்க, அதிசுவையான உணவுகள், அதாவது ஹைப்பர் பேலட்டபிள் ஃபுட்ஸ். இதுல என்ன தந்திரம்னா, கொழுப்பு, சக்கரை, உப்பு இந்த மூணையும் ஒரு சரியான விகிதத்துல கலந்து உங்க மூளைய மயக்கிற ஒரு ஃபார்முலாவை உருவாக்குறாங்க. இதோட ஒரே நோக்கம் உங்க மூளை இயற்கையா சொல்ற போதும் நிறுத்துங்கிற சிக்னலை மதிக்காம அதை ஓவர்டேக் பண்றது.
சரி, இந்த உணவுகள் நம்ம மூளைய எப்படி ஹேக் பண்ணதுன்னு இப்ப பார்க்கலாம். நம்ம ரெண்டாவது பகுதி டோபமைன் ஸ்க்ரோல். சும்மா டைம் பாஸ்க்காக சாப்பிடுற தின்பண்டங்கள்லாம் எப்படி நம்மளால நிறுத்தவே முடியாத ஒரு விஷயமா மாறுச்சு. இந்த ஒப்பீட்டு கேளுங்களே, ரொம்ப அருமையா இருக்கு. ஒரு பாரம்பரிய சாப்பாடுங்கிறது ஒரு சினிமா மாதிரி. அதுக்கு ஒரு ஆரம்பம், நடுவுல கதை, அப்புறம் திருப்தியான ஒரு கிளைமேக்ஸ்னு இருக்கும். ஆனா இப்ப நாம சாப்பிடுற இந்த தின்பண்டங்கள் அது ஒரு டிக்டாக் ஃபீடு மாதிரி. சின்ன சின்னதா ஆனா தீவிரமான சந்தோஷத்தை கொடுக்கற நிறுத்தவே முடியாத ஒரு முடிவே இல்லாத ஸ்க்ரோல் மாதிரி தான்.
இன்னும் ஒரு படி மேல போய் யோசிச்சா, ஒவ்வொரு சிப்ஸும் வீடியோ கேம்ல வர்ற ஒரு லூட் பாக்ஸ் மாதிரி. திறந்தா ஒரு சின்ன பரிசு கிடைக்கும், ஆனா அந்த சந்தோஷம் அடுத்த நொடியே காணாம போயிடும். உடனே நாம என்ன பண்ணுவோம்? அடுத்த பரிசுக்காக அடுத்த சிப்ஸை எடுப்போம். இதே கதை தான். இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி. எப்படின்னு பாருங்க. முதல்ல அந்த காரசாரமான சுவை நாக்குல படுது. உடனே மூளை சந்தோஷத்துக்கான டோபமினை வெளியிடுது. ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த சந்தோஷம் டக்குன்னு மறைஞ்சிடுது. அதனால அதே சந்தோஷத்தை திரும்பவும் அனுபவிக்க நாம அடுத்த கடிக்கு ஏங்குறோம். இதுதான் அந்த ஆபத்தான மேய்தல் சுழற்சி.
இதுக்கு பேரு தான் டோபமைன் பொறி. கொழுப்பும் சர்க்கரையும் சேரும்போது நம்ம மூளை ஒரு செயற்கையான ரொம்ப அதிகமான டோபமைனை சுரக்குது. இதனால என்ன ஆகுது? வயிறு ஃபுல்லா இருந்தாலும் சரி, பசியே இல்லனாலும் சரி, மனசு மட்டும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
சரி, அடுத்த தந்திரத்தை பாப்போமா? நம்ம மூளையை ஏமாத்த இந்த உணவுகள் பயன்படுத்துற இன்னொரு டெக்னிக் தான் இது. நம்மளோட மூணாவது பகுதி, மாயமாகும் கலோரிகள். இது ஒரு மாயாஜால எரிபொருளோட அறிவியல்னே சொல்லலாம்.
இதை இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க உங்க கார்ல பெட்ரோல் ஃபுல் டேங்க் போடுறீங்க. ஆனா அந்த மீட்டர்ல ஏதோ கோளாறு. அதனால பெட்ரோல் மீட்டர் எப்பவுமே எம்டினே காட்டுது. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? திரும்ப திரும்ப பெட்ரோல் போடுவீங்க இல்லையா? அதேதான் இங்கேயும் நடக்குது.
இந்த மாயமாகும் கலோரிகள் இப்படித்தான் வேலை செய்யுது. சீஸ் பஃப்ஸ் மாதிரி உணவுகளை யோசிச்சு பாருங்க. அத வாயில வச்ச உடனே என்ன ஆகுது? அப்படியே கரைஞ்சு காணாம போயிடுது. அதனால நம்ம மூளை என்ன நினைக்குதுன்னா, ஓ, சாப்பாடு உள்ளே போகல, அது மறைஞ்சிடுச்சு அப்படின்னு. நீங்க எவ்ளோ சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்சிடுச்சுங்கிற சிக்னலே மூளைக்கு போறதில்ல.
இதுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு அறிவியல் பெயர் இருக்கு, உணர்ச்சி சார்ந்த மன நிறைவு தவிர்ப்பு. எளிமையா சொல்லணும்னா இது ஒரு தந்திரம். ஒரே சுவையுள்ள ஐஸ்கிரீமை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டா கொஞ்ச நேரத்துல உங்க நாக்குக்கு சலிச்சு போயிடும். ஆனா அந்த பஃப்ஸ் மாதிரி உணவுகள் வாயில கரைஞ்சிடுறதால அந்த சலிப்புங்கிற உணர்வே வராது. அதனால நீங்க நிறுத்தாம சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க.
இப்ப நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதோட நீண்டகால பாதிப்பு என்ன, நம்ம உணவு பழக்கத்தையே இது எப்படி மாத்தி எழுதுதுன்னு பார்க்கலாம். ஒரு காலத்துல இருந்த வேள உணவுல இப்போதைய தருண உணவுக்கு நம்ம எப்படி மாறணும்?
இந்த படத்துல இருக்கிற வித்தியாசத்தை பாருங்களேன். இடது பக்கம் ஒரு முழு ஆப்பிள். அதுக்குன்னு ஒரு சிக்கலான நார்ச்சத்துள்ள கட்டமைப்பு இருக்கு. நம்ம வயிறு அதை உடைச்சு ஜீரணிக்க கொஞ்சம் வேலை செய்யணும். அதனால நமக்கு நிறைவான உணர்வு கிடைக்கும். ஆனா வலது பக்கம் பாருங்க, அந்த பஃப்ஸ், அது ஏற்கனவே பாதி ஜீரணிக்கப்பட்ட மாதிரி இருக்கு. அதுக்கு எந்த வேலையும் இல்ல. நேரா கரைஞ்சு நம்ம உடம்போட போதுங்கிற சிஸ்டத்தையே ஏமாத்திடுது.
சுருக்கமா சொன்னா, இந்த புத்திசாலித்தனமான உணவு பொறியியல் தான் நம்மளோட உணவு பழக்கத்தையே தலைகீழா மாத்திருச்சு. காலை, மதியம், ராத்திரின்னு வேலைக்கே சாப்பிட்ட நம்மள இப்போ நாள் முழுக்க ஏதாவது கொறிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு பழக்கத்துக்கு தள்ளிருச்சு.
இந்த ஒரு வரி எல்லாத்தையும் சொல்லிடும். நாம் வேலை உணவுகளை உண்பதிலிருந்து உள்ளடக்கத்தை மேய்வதற்கு மாறிவிட்டோம். சாப்பாடா இருந்தாலும் சரி, சோஷியல் மீடியா ஃபீடா இருந்தாலும் சரி, நம்ம பழக்கம் ஒன்னாயிடுச்சு.
ஆக இப்போ நாம தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஷயம் இதுதான். உணவு நிறுவனங்கள் உங்களுக்காக ஒரு அல்காரிதம் உருவாக்கியிருக்கு. அந்த அல்காரிதம் உங்களை ஸ்க்ரோல் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ கேள்வி இதுதான், உங்கள் உணவு ஒரு அல்காரிதம் என்றால் அதை நீங்க எப்படி ஸ்க்ரோல் செய்ய போறீங்க? யோசிங்க.